பாடம் ஒன்று, அடோப் பேஜ்மேக்கர். டிடிபி என்பதன் விரிவாக்கம் டெஸ்க்டாப் பப்ளிஷிங். டேஷ் என்பது ஒரு டிடிபி மென்பொருள் ஆகும். பேஜ்மேக்கர். எந்த பட்டியில் நியூ கட்டளை இடம்பெற்றுள்ளது? File menu. PageMaker சன்னல் திரையில் கருப்பு நிற எல்லைக்கோட்டிற்கு வெளியில் இருக்கும் பகுதி பேஸ்ட் போர்டு என அழைக்கப்படுகிறது. பேஜ்மேக்கர் ஆவணத்தை மூடுவதற்கான விசைப்பலகை குறுக்குவழி கண்ட்ரோல் பிளஸ் டபிள்யூ. டேஷ் கருவி ஆவணத்தின் ஒரு பகுதியை பெரிதாக்கி பார்க்க பயன்படுகிறது. Zoom tool. பெட்டிகள் வரைவதற்கு பயன்படும் கருவி ரெக்டாங்கிள். பிளேஸ் கட்டளை டேஷ் பட்டியில் இடம்பெற்றிருக்கும். ஃபைல். முழு ஆவணத்தை தேர்ந்தெடுக்க விசைப்பலகையில் டேஷ் குறுக்கு வழி சாவி சேர்மானத்தை அழுத்த வேண்டும். Control plus A. எழுத்து வடிவூட்டல் கீழ்க்கண்டவற்றில் எந்த பண்புகளை பெற்றிருக்கும்? ஆல் ஆஃப் these, இவை அனைத்தும். உரையை பதிப்பிக்க பயன்படும் கருவி எது? Text tool. பேஜ்மேக்கரில் ஆவணத்தை அச்சிட பயன்படும் விசைப்பலகை குறுக்குவழி control plus P. Adobe PageMaker என்பது பக்க வடிவமைப்பு மென்பொருளாகும். டேஷ் பட்டை பேஜ்மேக்கர் ஆவணத்தின் மேல் பகுதியில் அமைந்திருக்கும். டைட்டில் பார் தலைப்பு பட்டை. ஆவணத்தை மேலும் கீழுமாகவும் இடது மற்றும் வலது புறமாகவும் நகர்த்துவதை டேஷ் என்கிறோம். ஸ்க்ரோலிங் திரை உருளல் பட்டை. டேஷ் கருவி வட்டம் வரைவதற்கு பயன்படுகிறது. Ellipse tool. Dash பட்டியை கிளிக் செய்து இன்சர்ட் பேஜஸ் விருப்பத்தை பெறலாம். லேஅவுட். பொருத்துக. Cut control plus X, copy control plus C, paste control plus V, undo control plus Z. கீழ்க்கண்டவற்றில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. Adobe PageMaker, Quark Express, Adobe InDesign. கீழ்க்கண்டவற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடு.
கீழ்க்கண்டவற்றில் சரியான இணையை தேர்ந்தெடு.